மனைவியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற கணவன் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். கோவையில் அரங்கேறிய இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது? கோவை மாவட்டம் சூலூரை அடுத்த பட்டணம்புதூரைச் சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார். இவருடைய மனைவி சங்கீதா. சிங்கப்பூர், மலேசியாவில் வேலை பார்த்து வந்த கிருஷ்ணகுமார் தற்போது மனைவி மகள்களோடு பட்டணம்புதூரில் வசித்து வந்தார். கிருஷ்ணகுமாரின் மனைவி சங்கீதா சிவானந்தா காலனியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் நிர்வாக பிரிவில் பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் இன்று காலை கிருஷ்ணகுமார் தன்னுடைய மனைவி சங்கீதாவை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளார். பின்னர் அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊரான கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள ஈரட்டுக்குளம் என்ற இடத்திற்கு சென்றுள்ளார். அங்கு தனது வீட்டின் முன்பாக துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டுக் கொன்று தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். மகள்கள் இருவரும் கல்லூரிக்கு சென்ற பின்னர் இந்த துயர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தகவலின் பேரில் பட்டணம்புதூரில் உள்ள சங்கீதா வீட்டிற்கு வந்த சூலூர் போலீசார் அவரினுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை போலீசார் துவங்கி இருக்கிறார்கள். அதே போல பாலக்காடு மாவட்ட போலீசார் கிருஷ்ணகுமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாலக்காடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். போலீசாரின் முதற்கட்ட விசாரணை குறித்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது சங்கீதா டாக்டர் ஒருவரோடு பழகி வந்ததாகவும் இதனால் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்ட நிலையில் தம்பதி இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே மகள்கள் இருவரும் கல்லூரிக்கு சென்ற நிலையில் இன்று காலை கணவன் இந்த ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார். இன்று காலை கணவன் மனைவி இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிருஷ்ணகுமார் வீட்டிலிருந்த துப்பாக்கியை எடுத்து வந்து மனைவி சங்கீதாவை சுட்டிருக்கிறார். இதில் மனைவி சங்கீதா நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் கிருஷ்ணகுமார் அங்கிருந்து காரில் புறப்பட்டு சென்றிருக்கிறார். அங்கு சென்ற அவர் தன்னுடைய வீட்டின் முன்பாக தன்னை தானே துப்பாக்கியை சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டார். எனினும் உண்மையான காரணம் குறித்து போலீசார் இருதரப்பு உறவினர்களிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் வந்த தகவல் இது. இருப்பினும் மேற்கொண்டு பல்வேறு விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் கோவை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.